இது ஃபிசிக்ஸில் ஒரு எக்ஸாம்பிள். மில்க் மிக்ஸ் ஆகிடுதுன்னா மீண்டும் பிரிக்க முடியாது. அதுதான் என்ட்ரப்பி, ஆர்டரில் இருந்து டிஸார்டர். சொசைட்டியும் அந்த மாதிரி தான். எஃபர்ட் இல்லை என்றால் இன்ஸ்டிடியூஷன், ட்ரஸ்ட், ரிச்சுவல்ஸ் எல்லாமே டிஸார்டர் ஆகிவிடும். அதுதான் social entropy. இப்பொழுது ஏஐ வந்துடுச்சு. ஒரு புறம் அது ஆர்டர் கிரியேட் பண்ணுது, டேட்டா ஆர்கனைஸ் பண்ணுது, சால்வ் பண்ணுது. ஆனால் மறுபுறம் இன்ஃபர்மேஷன் என்ட்ரப்பி அதிகரிச்சிருக்கு. நாய்ஸ் கூட சிக்னல் மாதிரி தான் தெரிகிறது. கால்குலேட்டர் வந்தப்போ அரித்தமேட்டிக் கமாடிட்டி ஆகிடுச்சு. இப்போது ஏஐ வந்ததுனால் இன்டெலிஜென்ட் கூட கமாடிட்டி ஆகுது. ஒரே ப்ராம்ப்டில் மெடிக்கல், லீகல், கிரியேட்டிவ் ஆன்சர் கிடைக்குது. So raw knowledge is no longer rare. அடுத்தது வேல்யூ என்னென்னா ஜட்ஜ்மெண்ட், எத்திக்ஸ், விஸ்டம். யாரிடம் கம்ப்யூட்டர் இருக்குன்னு இம்பார்ட்டன்ட் இல்லை, எப்படி பயன்படுத்துறதுன்றது தான் முக்கியம். ஏஐ டிஸார்டருக்கும் காரணம், ஆர்டருக்கும் காரணம். சொசைட்டியை கொலாப்ஸ் பண்ணுமா அல்லது எம்பவர் பண்ணுமா, அது நம்ம கையில் தான். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வாட்ச் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.